சார் வணக்கம்.
வணக்கம்.
23 ஆண்டுகளா லிம்ராவினுடைய தொடர் முயற்சியா இந்திய மாணவர்கள் வெளிநாட்டுல பயின்று மருத்துவர்களா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நிர்வாக இயக்குனரான முகமது கனி அவர்களுடைய இந்த இலக்கு எப்படி சாத்தியமாச்சு? உங்களுடைய இந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்கு?
இது உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா லிம்ரான்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா 2002 ஆரம்பிக்கல. இதோட வளர்ச்சி இவ்வளவு தூரம் இருக்குன்றதை வந்து நான் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கல. பட் ஒரு விஷயம் வந்து தெளிவாக இருந்தோம். என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்கு மாணவர்கள் படிக்க போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு முழு சேவையாக வந்து நம்ம கொடுக்கணும்னு ஆரம்பிச்சது லிம்ரா. 2002 நம்ம ஆரம்பிச்சோம். இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸாக வந்து லிம்ரா வந்து குறிப்பாக மருத்துவம் மெடிசன் படிக்கணும். அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து வாய்ப்பு வந்து நீட் என்ற ஒரு எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டில் வந்து ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் கூட எனக்கு மெடிக்கல் அட்மிஷன்ஸ் வாங்க முடியல, அப்ராடில் போய் படிக்கலாமா அப்படின்ற நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் வந்து தேடுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க எங்கே போகலான்றது. அவங்களுக்கு ஒரு சர்வீஸாக இருக்கட்டும் தான் லிம்ரா வந்து லாஸ்ட் 15 இயர்ஸ் வந்து மெடிக்கல் ஸ்டடீஸை ஃபோக்கஸ் பண்ணி அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1850 டாக்டர்ஸ் இப்போ வரைக்கும் உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் என்னோட இன்டர்வியூவில் நிறைய சொல்லியிருப்பேன். வெளிநாட்டிலேருந்து முடிச்சு வந்து இங்கே வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குங்க, எஃப்எம்ஜின்னு ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாம். அந்த எக்ஸாம் சென்னையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 13 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லிம்ரா அப்படின்ற ஒரு நிறுவனம் எடுத்தீங்கன்னா மருத்துவம் படிக்கணும், குறிப்பாக வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும், தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் லிம்ராவை அப்ரோச் பண்ணால் வெளிநாட்டில் ஒரு சிறந்த மருத்துவ படிப்பு உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுத்து ஒரு 5.5 வருஷம் படிப்பு முடிஞ்சு திரும்ப இந்தியாவில் வந்து இந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் கூட ட்ரைனிங் ப்ராசஸ் கொடுத்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் பதிவு பண்ணுறதுக்கு லிம்ராவோட சர்வீஸ் தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டே இருக்கோங்க.
தொடர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களிடமிருந்து நற்சான்றிதழ் பெற்று இந்த லிம்ரா நிறுவனம் பல மாணவர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. இல்ல குறிப்பா திமோர் லெஸ்தே அப்படிங்கிற ஒரு நாட்டை அறிமுகப்படுத்தியிருக்கீங்க இந்திய மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புக்காக. திமோர் லெஸ்தே அப்படிங்கிற இந்த நாட்டை இந்திய மாணவர்களுக்கு பரிந்துரைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா பெரும்பாலும் வந்து பெற்றோர் கேட்பாங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, சார் எங்களுக்கு வந்துட்டு ஒரு குறைந்த செலவில் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் உங்கள் எல்லாருக்கும் தெரியுங்க, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் போய் படிக்கணும் கிட்டத்தட்ட 1.5 கோடிலேருந்து 2 கோடி வரைக்கும் இன்றைக்கி வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து மற்ற செலவுகள் சேர்த்து வந்துடுது. பட் வெளிநாடு அப்படின்றப்ப வந்து நிறைய சேலஞ்சஸ் அண்ட் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ என்கிட்ட அப்ரோச் பண்ணுற மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் பார்த்தா ஒரு மிடில் கிளாஸ் மாணவர்கள் தான் இருப்பாங்க, ஒரு மிடில் கிளாஸ் பெற்றோர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், தன் மகளை மருத்துவராக்கணும், தன் மகளை மருத்துவராக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 5000லேருந்து 8000 ஸ்டூடெண்ட்ஸ் வெளிநாட்டுக்கு படிக்க போகிறாங்க. பட் லிம்ரா வந்து சென்ற ஆண்டு 2024 திமோர் லெஸ்தே அப்படின்ற ஒரு கண்ட்ரியை வந்து நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குறைந்த செலவில் தரமான மருத்துவ படிப்பு. ஸோ அதுதான் வந்து இதோட முக்கியமான வந்து தாரக மந்திரம் என்னென்னா குறைந்த செலவில் தரமான மருத்துவ படிப்பு. இந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இந்த கண்ட்ரியை வந்து நம்ம மாணவர்கள் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுதுங்க.
திமோர் லெஸ்தே இந்த நாட்டினுடைய பருவநிலை மற்றும் கலாச்சாரம் இது ரெண்டுமே இந்திய மாணவர்களுக்கு ஏத்த வகையில இருக்குமா? ஏன்னா பருவநிலைக்கு ஏத்த மாதிரி தான் நோய்கள் வரும். நோய்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய மருத்துவ படிப்பும் ஏத்த மாதிரி இருக்கும். அதை பத்தி சொல்லுங்க சார்.
ரொம்ப நல்ல கேள்விங்க. இது எல்லாருக்குமே நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். திமோர் அப்படின்ற நாடு வந்து இந்தோனேஷியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ட்ராபிக்கல் கிளைமேட்டில் வரும். குறிப்பாக வந்து பார்த்தா இந்தியா, உங்களுக்கு ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர், இந்த ஜாகிரபிக்கல் மேப்பில் பார்த்தா இதெல்லாம் ட்ராபிக்கல் கிளைமேட்டில் வரும். ஸோ ட்ராபிக்கல் கிளைமேட்டில் வரக்கூடிய நாடுகளில் வந்து ஒரு மாணவர் போய் படிக்கல ஒரே மாதிரி நோய்கள் தான் இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தா நம்ம ஊரில் ஒரு டிசீஸ் அப்படின்னா கம்யூனிட்டி மெடிசன் பற்றி நம்ம நிறையா வந்து படிச்சிருப்பீங்க, மருத்துவம் படிக்கிற மாணவருக்கு தெரிஞ்சுக்கும், ஒரு டாக்டர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கும். அந்த கம்யூனிட்டி மெடிசனில் காமனாக வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தா மலேரியா, டெங்கு, காலரா, டிபி இந்த மாதிரி நோய்கள் காமனாக வரும். இது எல்லாமே இதெல்லாம் வந்து நம்மளோட கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு ரெகுலராக வரக்கூடிய நோய்கள். இந்த மாதிரி டிசீஸ் பேட்டர்ன்ஸ்ல முழுமையாக வந்து நீங்கள் திமோர் லெஸ்டில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிற மாதிரி இருந்தால் இந்தியாவும் திமோர் லெஸ்டின் பார்த்தா நோய் ஒற்றுமையில் டிசீஸ் கம்பேரிசன் பார்க்குற ஒரு 96 to 97% உங்களுக்கு ஒற்று வந்துடும், நம்பர் 1. ரெண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி அப்படின்னா கலாச்சாரம் பற்றி கேட்டீங்க. நீங்கள் திமோர் லெஸ்டியோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து தான் வந்து மைக்ரேட் ஆனவங்க. இவங்கெல்லாம் ஒரு 100 இயர்ஸ் 150 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவா மூலமாக தான் மைக்ரேட் ஆவாங்க. ஸோ நீங்கள் திமோர் லெஸ்டில் போய் படிக்கல, அங்கே இருக்க மக்கள்கிட்ட படி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம இந்தியன் கல்ச்சர்ஸ், நம்மளோட வே ஆஃப் ஃபேமிலி பாண்ட் இங்கே இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். டிஃப்ரென்ஸ் ஒன்றுமே உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ ரெண்டு விஷயம் இந்த இடத்துல நீங்கள் கேட்டதுக்கு வந்து ஆன்சர் ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய அதே கிளைமேட் தான் திமோரில் இருக்கும். நம்மளோட கலாச்சாரம் தான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அங்கே ஃபாலோ பண்ணும். ஒரு டிஃப்ரென்ஸ் அதில் உங்களுக்கு தெரியாது.
இந்தியாவிலேயே மருத்துவத்திற்கு குறிப்பா தனியார் சில மருத்துவமனைகளில் படிக்கணும் அப்படின்னா 1 கோடி வரைக்கும் செலவாகும் பட்சத்துல திமோர் மாதிரியான ஒரு வெளிநாட்டுல எங்களை மாதிரி நடுத்தர வர்க்க மாணவர்கள் படிப்புக்கு எவ்வளவு செலவு செய்யணும், அதை பத்தி சொல்ல முடியுமா?
சார், ரொம்ப நல்ல கேள்வி. நான் முன்னாடி நிறைய என்னோட இன்டர்வியூஸில் கொடுத்துருக்கேன். பட் திரும்பவும் நான் சொல்கிறேன். திமோர் லெஸ்தேல் அப்படின்னு நாடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெடிக்கல் காலேஜில் நம்ம அட்மிஷன்ஸ் வாங்கிக்கிறோம். ஒரு காலேஜ் வந்து யூசிடி அப்படின்ற ஒரு மெடிக்கல் காலேஜ். இந்த காலேஜில் 4.5 வருஷம் மருத்துவ படிப்பு வந்து ஒரு 15,25,000 அப்படின்னா 15,25,000 உங்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் 4.5 வருஷத்துக்குமே கம்ப்ளீட்டாக. மற்ற செலவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அகாமடேஷன், புக்ஸ், யூனிஃபார்ம் எல்லாம் சேர்க்கல ஒரு 16 lakhs rupees வரும், 16 லட்சம் கிட்ட. இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன்ஸ் மொத்தமாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டோட்டல் பேக்கேஜ் வந்து நீங்கள் யூசிடி அப்படின்ற ஒரு காலேஜ் ஒரு 32 lakhs rupees நீங்கள் மருத்துவம் முடிச்சு வெளியில் வர முடியும். ரெண்டாவது கல்லூரி unpaz. இந்த கல்லூரி நீங்கள் மெடிசன் படிக்கணும் அப்படின்னா இந்த கல்லூரியோட மருத்துவ கல்வி கட்டணம் 15 lakhs rupees வரும் மருத்துவ. மற்ற செலவுகள் ஃபுட்டு, அகாமடேஷன்ஸ் அந்த மாதிரி பார்க்கல உங்களுக்கு 16 lakhs rupees வரும். பட் இதுலேயே நீங்கள் மெடிசன் படிக்கல உங்களுக்கு 31.5 lakhs rupees வரும். ஸோ ரெண்டு மெடிக்கல் காலேஜுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, ஒரு 50,000 rupees difference இருக்கும். பட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோட ஃபீஸை நீங்கள் கம்பேர் பண்ணி இங்கே 1 கோடி, 1.25 கோடி, 1.5 கோடி கொடுத்து படிக்கிறதை விட திமோரை நீங்கள் வந்து படிக்கல 1/3 ஆஃப் காஸ்ட் வந்து நீங்கள் மருத்துவம் முடிஞ்சு ஒரு டாக்டர் வந்து நம்ம நாட்டுக்கு வர முடியுங்க.
சில நேரங்கள்ல ஃபீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சில கன்சல்டன்சி கிட்ட நம்ம பேசும்போது இவ்வளவுதான்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் அடுத்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸை அதிகப்படுத்துறாங்க. அப்போ லிம்ரா மூலமா நீங்க சொல்லக்கூடிய ஃபீஸ் இவ்வளவுதான், அதுவும் தொடர்ந்து அவங்களுடைய படிப்பு முடிகிற வரைக்கும் அப்படிங்கிறத எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்?
ரொம்ப நல்ல கேள்வி. பெற்றோர் எப்பவுமே கவுன்சிலிங் வரல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பாங்க, சார் எந்த கண்ட்ரிக்கு அனுப்புறீங்க, என்ன அட்மிஷன்ஸ் ரிக்குவயர்மெண்ட், என்ன ப்ராசஸ் பண்ணுறது, அடுத்து டியூஷன் ஃபீஸ் பற்றி கேட்பாங்க. ஸோ அவங்க அந்த ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வந்த முடியல நம்ம தெளிவாக சொல்லுவோம், சார் உங்கள் பையன் இல்லை உங்கள் பொண்ணு வந்து மெடிக்கல் அட்மிஷன்ஸ் வந்து திமோர்லெஸ்டில் எடுத்து படிக்க போகிறாங்க அப்படின்னா இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கையில் கொடுத்தோம். ஒரு 100 ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டீட்டெயில்ஸ், பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ், லிம்ராவோட டீட்டெயில்ஸ், அவங்க வந்து திமோர்ல வந்து எந்த காலேஜில் அட்மிஷன்ஸ்க்கு அந்த காலேஜோட டீட்டெயில்ஸ் போட்டு ஃபஸ்ட் இயரோட டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ செலவு இருக்குங்க, செகண்ட் இயரோட டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும், தேர்ட் இயர் டியூஷன் ஃபீஸ் அப்படின்னு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டு சைன் பண்ணி சீல் பண்ணி கொடுத்தோம். ஸோ ஒரு பெற்றோருக்கு வந்து இதை விட வந்து தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்காது. டியூஷன் ஃபீஸ்லையும் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் வந்து லிம்ரா வந்து always will follow the transparency. யூனிவர்சிட்டியில் என்ன டியூஷன் ஃபீஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே நம்ம டிரான்ஸ்பரன்சி கொடுத்தோம். ஸோ அது வந்து லிம்ரா வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 23 இயர்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த ஜென்யூனிட்டி இல்லை, அந்த டிரான்ஸ்பரண்ட்லாம் இவ்வளோ நாள் இந்த தொழில் வந்து நம்மளால நிலச்சி நிற்க முடியாதுங்க.
சார், மாணவர்களுடைய பாதுகாப்பு இது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுவும் வெளிநாட்டுக்கு மாணவர்கள் பெண் பிள்ளைகளை அனுப்பும் போது இப்போ அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு சூழல் எப்படி இருக்கு?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திமோர் லெஸ்தே அப்படின்ற ஒரு நாடு வந்து ஏஷியால வந்து ஒரு யங்கஸ்ட் நேஷன் அப்படின்னு. யங்கஸ்ட்னா ஒரு அண்மையில தான் வந்து நிறைய பேருக்கு இந்த நாடு இருக்குன்றது தெரிய வரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2002க்கு அப்புறம் தான் வந்து நாடு வந்து சுதந்திரம் ஆகும். பட் ஸ்டில் அதுக்கு முன்னாடி வந்து it was part of Indonesia. So அன்னைக்கு வந்து அது பார்ட் ஆஃப் இந்தோனேஷியா. இன்னைக்கு யாராவது ஒரு பெற்றோர் இல்லை ஒரு மாணவர் நீங்கள் வந்து கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா one of the safest country ஏஷியாலே வந்து ஒன் ஆஃப் the safest கண்ட்ரின்னு நீங்கள் பார்க்கல திமோர் லெஸ்தே ஒரு நம்பர் 1. மாணவருக்கும் சரி, ஸ்டூடெண்ட்ஸு, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் சரி, அந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து அந்த ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை அந்த சேஃப்டிலேயோ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தாராளமாக வந்து அதை கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டாவது, நான் போன வருஷம் வந்து ஒரு 2 முறை வந்து ஃபஸ்ட்டே விசிட் பண்ண நம்ம இந்திய மாணவர்கள் படிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்போ அங்கே நம்ம இந்தியாவோட பிரசிடென்ட் வந்து மேம் ஸ்ரீமதி முர்முர் வந்தாங்க. அப்போ நான் போய் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சி. அன்னைக்கு ஒரு வாரம் திமோரில் தங்கியது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணேன். அதில் முதல் முதல்ல நான் பார்த்த முதல் இன்ஃபர்மேஷன் சேஃப்டி. ஏன்னா ஒரு பெற்றோர் முதல்ல கேட்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட, ஒரு யூனிவர்சிட்டியை விட, ஒரு அங்கே இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பை விட வந்து முக்கியமாக அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து சேஃப்டி கேட்பாங்க. அதில் வந்து 200% Timor comes safest place, safest சிட்டியில் இருக்கு.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க மெடிக்கல் யூனிவர்சிட்டியா ரெண்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு யூசிடி அண்ட் உன்பாஸ், இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியுமே இந்தியாவினுடைய என்எம்சினுடைய விதிகளுக்கு உட்பட்டு இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி. நான் நிறைய என்னோட இன்டர்வியூஸில் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். என்எம்சி விதிமுறை திரும்ப இந்த இடத்துல சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒரு மாணவராக இருக்கலாம், ஒரு பெற்றோராக இருக்கலாம். என்எம்சி விதிமுறை வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அது இப்போ அண்மையில வந்து May 19 வந்த விதிமுறை நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். வெளிநாட்டுக்கு எங்கே வேணால் நீங்கள் படிக்க போங்க, படிக்கிற காலம் வந்து 4.5 வருஷம் இருக்கும், நம்பர் 1. ரெண்டாவது, எப்படி இந்தியாவில் மெடிக்கல் சப்ஜெக்ட் 19 சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அந்த 19 சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கம்ப்ளீட்டாக முழுமையாக படிச்சு, நம்பர் 2. மூணாவது ரொம்ப முக்கிய விஷயம், மருத்துவ கல்வி வந்து முழுக்க வந்து ஆங்கிலத்தில் இருக்கணும். Course of medium should be in English. இது மூணாவது.
நாலாவது, நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணும் அந்த காலேஜுக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டல், அதோட அட்டாச் ஹாஸ்பிட்டல் நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணிக்கிறது நாலாவது. அஞ்சாவது, நீங்கள் வெளிநாட்டில் படிக்கிறீங்க, குறிப்பாக திமோரில் படிக்கிறீங்கன்னா படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். உங்களோட டிகிரியை வந்து அந்த நாட்டுக்குடைய ஹெல்த் கவுன்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அல்லது லைசன்ஸ் வாங்கிக்கணும். இந்த 5 விதிமுறை தான் என்எம்சி தெளிவாக கொடுக்குது. இந்த 5 விதிமுறை வந்து திமோர் வந்து சென்ற ஆண்டு 2024 வந்து இந்த 5 விதிமுறை கம்ப்ளீட்டாக வந்து கடைபிடிக்கிறாங்க. இன்னைக்கு மருத்துவம் படிக்கணும், டாக்டர் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை, வெளிநாட்டில் போய் படிக்கணும் லிம்ரா அப்ரோச் பண்ண திமோரில் 2 தரமான மருத்துவர்களும் அட்மிஷன்ஸ் வாங்கி கொடுக்க முடியும்.
MBBS படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ உட்கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க பரிந்துரைக்கக்கூடிய திமோர் கல்லூரிகளினுடைய மருத்துவ கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு, லேப், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆபரேஷன் தியேட்டர்ஸ் இதனுடைய வசதிகளை பத்தி சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் இயரில் மெடிசன் படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி லேப்ஸ் தேவைப்படுதுன்னா உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி இந்த 3 லேப்ஸ் வந்து அவசியம் கண்டிப்பாக தேவைப்படும் ஃபர்ஸ்ட் இயரில். செகண்ட் இயர் மெடிசன் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து forensic medicine, pharmacology and pathology இந்த 6 லேப்ஸ் தாங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ்க்கு முக்கியமாக தேவை. இது யூசிட்லேயும் உம்பாஸ்லேயும் வந்து ஆல்ரெடி வந்து இதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க, சொல்லிக் கொடுக்குறக்கு. இன்னொரு போனஸான விஷயம் நான் பழைய நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியாது. இந்தியன் சிலபஸ் தான் உங்களுக்கு திமோர் நம்ம டீச் பண்ணுறோம். ஸோ இந்தியன் சிலபஸ் டீச் பண்ண நம்மளோட புக்ஸ் தான் வந்து அங்கே லைப்ரரியில் இருக்கும். இப்போ இதே வந்து பயோகெமிஸ்ட்ரியோ இல்லை ஃபார்மகாலஜியோ ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு லெபார்ட்டரியில் போய் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணல இல்லை இன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்க இல்லை, அங்கே நம்மளோட லைப்ரரிஸில் போய் பார்க்குற திமோர் லெஸ்ட்லையோ இல்லை வந்து யூசிட்டிலையோ இல்லை உம்பாஸ் லைப்ரரி பார்க்க நம்மளோட இந்தியன் மெடிக்கல் ஜேர்னல் புக்ஸ் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ கம்பேரிசன் பண்ணி படிக்கிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது, இந்த ரெண்டு காலேஜுக்கும் பொதுவாக பார்த்தா we have government hospitals. நாளைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தேர்ட் இயரில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், பேஷண்ட்ஸ் பார்க்கணும், கிளினிக்கல் ரொட்டேஷன்ஸ் வேணும்னா both the college combine they also have hospital called national hospital இருக்கு. இதில் ஒரு 450 பெட்ஸ் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ் உள்ள வருது. இது இல்லாமல் உம்பாஸ்க்கு they have coming out with separate hospital for 120 beds வருது. உங்களுக்கு யூசிட்டியில் வந்து பார்த்தா they have tied up three hospitals together, ரெண்டு பிரைமரி ஹெல்த் சென்டர், ஒரு ஆரம்ப சுகாதார மையம், and they also have one more full fledged ஒரு 120 பெட்ஸ் உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ் வருது. என்ன இதில் பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிளினிக்கல் போல பேஷண்ட்ஸ் மேலே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ப்ராக்டிஸ்னா ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் லைக் சர்ஜரியாக இருந்தாலும் சரி, இல்லை ஓபிடியாக இருந்தாலும் சரி, அவுட் பேஷண்ட்ஸ் பார்க்குற எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து அந்த கவர்மெண்ட் வந்து இந்திய மாணவர், இன்டர்நேஷ்னல் மாணவர் திமோர்லெஸ்டில் வரக்கூடிய பேஷண்ட்ஸை வந்து முழுமையாக ஃபாலோ பண்ண அனுமதி பண்ணுறாங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சுன்னா, there is a medicine program called subject community medicine அப்படின்பாங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் இயரில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இந்த கம்யூனிட்டி மெடிசன் வந்து திமோர்லெஸ்டில் வந்து இந்தியன் மெடிக்கல் நார்ம்ஸ், இப்போ நம்மளோட கரிக்குலம் தான் திமோரை ரன் பண்ணுறோம். நம்மளோட கரிக்குலம் நீங்கள் கேட்கலாம், என்ன கரிக்குலம் கேட்கலாம், எய்ம்ஸோட கரிக்குலம் திமோர்லெஸ்ட் தான். அதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா கம்யூனிட்டி மெடிசன் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் அதில் பாடத்தில் இருக்கு. அந்த கம்யூனிட்டி மெடிசனோட ப்ரோக்ராம் தான் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு திமோர்லெஸ்டில் ஃபஸ்ட்டு நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லி மாத்திரம் கொடுக்கல, ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோம். ஃபீல்டு ஒர்க்குன்னா ஃபேமிலி அடாப்டேஷன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன ரீசனுக்குன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பேஷண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர்றது அவங்க பேஷண்ட்ஸ் பார்க்குற வாய்ப்பு இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு வர அவ்வளோ பேருமே நோயாளிகள் நமக்கு தெரியும். இல்லை இல்லை, Root cause for the disease, எதனால இந்த நோய் வந்து அந்த பேஷண்ட்க்கு வந்திருக்குன்றது ஒரு மருத்துவருக்கு நான் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் நம்ம என்எம்ஸ்ல வந்து எய்ம்ஸோட நார்ம்ஸ் இது தெளிவாக இருக்கு. அதை அப்படியே கம்ப்ளீட்டாக திமோரில் ரெண்டு மெடிக்கல் காலேஜ் யூசிடிலையும் உம்பஸ் அது முழுமையாக கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ மருத்துவம் படிக்கிற ஒரு மாணவருக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் நீங்கள் திமோர் வந்து படிக்கையில்.
பெற்றோர்களை விட்டுட்டு மாணவர்கள் கிட்டத்தட்ட 5 வருஷம் வெளிநாட்டுல படிக்கிறாங்கும் போது அப்போ அவங்கள வழிநடத்துறதுக்கான கைடன்ஸு இல்லை அங்க இருக்கக்கூடிய மென்டார்ஸ், இப்போ ஒரு மென்டல் கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய மற்ற சில விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நிறைய பெற்றோர் கவுன்சிலிங் எல்லாம் கேட்பாங்க, சார் என் பையன் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம், இல்லை ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்துட்டு அப்ராடுக்கு திங்க் பண்ணுறோம், ஒரு ஹோம் சிக் இருக்குமா, இல்லை அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து அவங்களோட எஜுகேஷனோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும், உண்மையில வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்டை வந்து அவங்களால அடாப்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பொதுவாக கேட்பாங்க. இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். திமோர் லெஸ்தில வந்து நம்ம இந்திய மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் போயிருக்காங்க. நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன், இந்தியாவிலேருந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து மெடிசன் படிக்கிறதுக்கு திமோர் லெஸ்தேக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மருத்துவ ஆசிரியர்கள், அது அனாட்டமியோ இல்லை ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, இவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து போயிருக்காங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா இந்த ஆசிரியர்களும் உங்களோட தான் தங்கியிருப்பாங்க. அப்படின்னா மாணவராகிய நீங்கள் தங்கிக்கக்கூடிய அதே ஹாஸ்டல் தான் ஆசிரியர் தங்கியிருப்பாங்க. அப்போ கூடுதல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்குது. மார்னிங் வந்து அவங்கள நீங்கள் ஆசிரியராக பார்க்குறீங்க, கிளாஸ் உங்களுக்கு எடுக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க, பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. போஸ்ட் லஞ்சுக்கு அப்புறம் இல்லை கிளாஸ் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து we have special classes. ஈவினிங்கிறது உங்களுக்கு ஒரு 4 o'clock அப்புறம் ஒரு டவுட் கிளியரிங் செஷன் இருக்கும், இல்லை ஒரு வீக்கர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து ஃபேவரட் சப்ஜெக்டாக இருக்காது, இல்லை சப்ஜெக்ட் படிச்சது புரிஞ்சிருக்காது, அந்த டே வந்து அந்த பையன் சரியாக ஃபோக்கஸ் பண்ணிக்க மாட்டான். ஸோ எவ்ரி டே ஈவினிங் வந்து we have a special classes. இது இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஸ்பெஷல் கிளாஸ் அந்த டவுட் கிளியரிங் செஷன் வந்து இந்த மாணவருக்கு வந்து ஒன் ஆன் ஒன் மாதிரி நம்ம சொல்லிக் கொடுப்போம். திரும்ப காலேஜ் மாதிரி வந்து ஒரு 40-50 ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்து கம்ப்ளீட்டாக காலையில் எடுத்த மாதிரி அதே மாதிரி லெக்சர்ஸ் இல்லாமல் இது வந்து இண்டிவிஜுவல் இருக்கும். ரெண்டாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சின்ன ஒரு எமோஷன் இருக்கும், இல்லை ரிசல்ட் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்காது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் வந்து அவங்களுக்கு வீக்காக இருக்காங்க, அதை எப்படி வந்து நம்ம அந்த சப்ஜெக்ட் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அப்போ நமக்கு தியரி சப்ஜெக்ட் அவங்க வீக்காக இருக்காங்க, இல்லை ப்ராக்டிக்கல் சப்ஜெக்டில் வீக்காக இருக்காங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு திரும்ப வந்து பழைய லெவலுக்கு நம்ம கொண்டு வரணும். சர்வீசஸ் நம்மளோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் அங்கே கம்ப்ளீட்டாக பார்த்துப்பாங்க. And then we also have experience mentors இருக்காங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங்க்கு. அவங்க வந்து ரெகுலராக வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை மானிட்டர் பண்ணல, பேரண்ட்ஸ்க்கு அதுக்கு உண்டான அப்டேட்ஸ் வந்து நம்ம எவ்ரி மந்த் ஆன் மந்த் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.